வணக்கம் மக்களே, welcome to iyarkai valviyal.
இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு வந்து ஒரு இந்த டவுட் இருக்குது. எனக்கிட்டே நிறையா பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அதாவது கீரை செடிகள் வந்து நாங்கள் எத்தனை தடவை வந்து அறுவடை செய்யலாம், அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அந்த மண்ணை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறது, அந்த கீரை தானே இல்லை நாங்கள் திரும்ப திரும்ப அதிலே வந்து விதைகள் போட்டு விடலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சில பேருக்கு டவுட்டு இருக்குது. இப்போ நம்ம கீரை செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த செடி நல்லா உங்களுக்கு வளர்ச்சி வந்து கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வந்து கீரை செடியை வந்து தாராளமாக வளர்க்கலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு வந்து உங்களுக்கு நல்லா வளருது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு உரங்கள் மட்டும் நீங்கள் வார வாரம் கொடுத்தாலே போதும், மண் மாற்றணும் அப்படிங்கிறலாம் தேவையில்லை.
கட் பண்ணிவிட்டு உரம் போட்டிங்கன்னா செடி வந்துடும் அப்படின்னு
கீரையோட ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா செழிப்பாக இருக்கிறதுக்கும் அது போக போக பார்த்திங்கன்னா அந்த மண்ணோட வளம் கம்மியானாலோ இல்லை அந்த கீரையோட வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் சத்து இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கீரைகள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே எடுத்துட்டு மண்ணெல்லாம் மாற்றிட்டு நம்ம திரும்பவும் அந்த கீரை விதைகள் போட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை அந்த கீரை வந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா வளருது, செழிப்பாக தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த கீரையை வந்து தாராளமாக அதே தொட்டியில் வந்து விட்டுறலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம அறுவடை செஞ்சோம் இல்லையா, அது வந்து இன்னும் ரெண்டு மூணு தடவைக்கு மேலேயே கூட நம்ம அதை அந்த செடியிலே வந்து வளர்க்கலாம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே அந்த தொட்டியில் தான் வச்சு வளர்ப்போம். அந்த உரங்கள் மட்டும் நல்லா கொடுத்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் அதோட வளர்ச்சி கம்மியானுச்சுன்னா தான் வந்து அந்த தொட்டிலேருந்து வேறு தொட்டிக்கு மாற்றி வைக்கிறது. அதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே கூட வீடியோஸ் நான் அது போட்டிருப்பேன், அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை வந்து நான் அறுவடை செஞ்சிட்ருக்கேன். பாலக்கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுவும் எல்லா அதான் சொல்கிறேனே, எல்லா கீரையுமே வந்து நம்மளுக்கு அதோட வளர்ச்சியை பொறுத்து தான் நம்ம வந்து அதை மண் மாற்றுறதாகட்டும் எதுவாக இருந்தாலும் செய்கிறது. இப்போ இந்த பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்ட்டு. நம்ம எப்போதுமே கீரை விதைகள் போடுறப்ப பார்த்திங்கன்னா தொட்டிகளில் வந்து ரொம்ப நிறையா போட்டுறக்கூடாது, அதாவது கொஞ்சமாக போடணும். விதைகள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா தூவிடுறோம். ஆனால் அது அது பார்த்திங்கன்னா முளைக்கிறப்ப வந்து எல்லாமே முளைச்சிருது. முளைச்சிட்டு அது வளர்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று பக்கத்தில் இருக்கிறப்ப இடிக்கிறது, அது இடித்து வளர்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் வந்து சில செடிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து அந்த ம ஒரு சின்ன தொட்டியில் முளைக்கிறப்ப அதோட வந்து வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே கொஞ்சம் விதைகள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு செடியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறையா இலைகள் வரும். அதேமாதிரி அந்த இலைகளும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக விதைகள் வந்து போட்டு விடலாம். இப்போ இந்த பாலக்கீரையிலே பார்த்திங்கன்னா அந்த இலை என்னடா ஓட்டையாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் ஒரு புழு இருக்குது. இந்த புழு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே காலையிலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறப்பையா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி கீரைகள் நம்ம அறுவடை செய்கிறோம் அப்படின்னா எப்போதுமே செடிகளை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதில் சின்ன பூச்சி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அதை அப்போவே வந்து எடுத்து நம்ம அதை ஒன்றும் பண்ணணும், அதை பிச்சு நம்ம கீழே போட்டு விட்டால் போதும்.
அதுமாரி நம்ம அதை பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், நம்ம வந்து பூச்சி பிரச்சனையை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா மாடி தோட்டங்கிறப்ப வந்து ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். ஸோ நம்ம இதுக்கு சொல்யூஷன் எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து பண்ணலாம். இந்தமாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கிறப்ப வந்து நம்ம செடிகளை தினைக்கும் செக் பண்ணிவிட்டு அதை நம்ம கிள்ளி போட்டாலே போதும், அது அதுக்கப்புறம் வராது. இப்போ மற்ற இலைகள்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு, அந்த ஒரு இலையில மட்டும் தான் அந்த மாதிரி சின்னதாக ஓட்டை இருந்தது. ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்ததுனால அந்த புழுவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த மாதிரி நம்ம இலைகளில் வந்து ஏதாவது வந்து பூச்சி மாதிரி இருக்குதோ இல்லை அந்த மாதிரி ஓட்டைகளோ இல்லை வேறு மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது நம்ம செடியில் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செக் பண்ணி பார்த்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த இலை கலர் மாறினாலோ இல்லை வந்து இலைகள் வந்து சுருண்ட மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி வேறு ஏதாவது பூச்சி பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா அது ஸ்ப்ரெட் ஆகாமல் நம்ம தடுத்துடலாம். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து வல்லாரக்கீரை வந்து அறுவடை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு மூணு விதமான கீரைகள் தான் இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வல்லாரக்கீரை வந்து நம்ம அறுவடை செஞ்சாச்சு. இந்த வ நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள கீரைகளுக்கும் நம்ம கடையில் வாங்குகிற கீரைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதோட டேஸ்ட்டே வந்து அதை நம்ம சமைச்சு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், அது கடையில் வாங்குகிற கீரைக்கும் நம்ம வீட்டு கீரைக்கும் உள்ள டேஸ்ட்டு. இப்போ இந்த செடியெலாம் பார்த்திங்கன்னா இது வந்து சிறுகீரை தான்.
இங்க பாருங்க
இது இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து நிறைய அறுவடை செஞ்சதுக்கப்புறம் இந்த இதுக்கப்புறம் வந்து அந்த கீரை பார்த்திங்கன்னா செழிப்பே இல்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து அதை நம்ம ஃபுல்லாகவே எடுத்துடலாம். இப்போ இந்த பாலக்கீரை பாருங்கள், இன்னொரு இலையும் அதேமாதிரி ஓட்டையாக இருக்குன்னு பார்த்தா அது மேலே வந்து ஒரு பூச்சி உட்காந்துருக்கு. இதை பார்க்குறதுக்கு இந்த கார்ட்டூன் சேனலில் அந்த ஓகி அண்ட் காக்ரோச்னு ஒரு வரும் இல்லையா, அந்த சீரீஸில் வர அந்த பூச்சி மாதிரியே இருக்குது. எனக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது. இதையும் நம்ம பார்த்தோன்னே வந்து எடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா பாதி இலையை பாருங்கள் என்னமோ பிச்சு போட்ட மாதிரி வச்சுருக்குது. விட்டோம்னா இதையும் காலி பண்ணிடும். ஸோ நம்ம அதை காலி பண்ணிடலாம். இப்போ நம்ம கீரைகள்லாம் வந்து இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த மண் நம்ம வந்து கொஞ்சம் சத சதன்னு இருக்கும். இல்லை சப்போஸ் அந்த மண்ணிலே பார்த்திங்கன்னா ஏதாவது பூச்சி இருக்கலாம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா அது ஃபுல்லாகவே மொதல் கீரைகளை எடுத்துட்டு இந்த மண்ணை நான் வந்து கீழே கொட்டிடுவேன். கீழே மீன்ஸ் தரையில் கொட்டி ஒரு ஒரு நாள் வந்து விட்டுருவேன். ஸோ அது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், ஏன்னா ஈரமாக இருக்கலாம், ஏதாவது பூச்சி இருக்குதா எல்லாமே செக் பண்ணி பார்க்கறதுக்காக நான் கீழே கொட்டிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம மண் கலவைக்கு செய்கிறோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இதுலேருந்து ஒரு பங்கு மண்ணை எடுத்துப்பேன். ஸோ கொஞ்சம் புது மண்ணும் எடுத்துப்பேன். அது கூட வந்து கொஞ்சம் கொக்கோபீட், கொஞ்சம் உரங்கள் கலந்து உயிர் உரங்கள், அதேமாதிரி வேப்ப புண்ணாக்கெல்லாம் கலந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புதுசாக வந்து கீரை விதைகள் அதில் போட்டு வரதுக்காக மண்ணை ரெடி பண்ணிடுவேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது வந்து தண்டு கீரை. இது இதுலேயும் வந்து அறுவடைக்கு இதுவும் நிறையா தடவை நாங்கள் செஞ்சுட்டோம். ஸோ இதுக்கு மேலே வந்து அந்த கீரை வந்து சத்தே இல்லை பார்த்திங்களா. இப்போ அந்த பாலக்கீரைக்கும் பொன்னாங்கண்ணி கீரைக்கும் உள்ள வித்தியாசம் இந்த கீரையை பார்த்தா தெரியும். இதில் வந்து இப்போ சத்தே சுத்தமாக இல்லை. இதுக்கப்புறம் நம்ம இதை வச்சிருந்தாலும் அது வேஸ்ட்டு தான்.
பூச்சி வந்துருக்கு.
ஸோ இதை நம்ம ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து புது செடிகள் புது விதைகள் நம்ம போட்டு விடலாம்.
நம்ம லேட்டாக ஆயிடுச்சு பறிக்க இந்த தடவை.
ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாக இது எல்லாத்தையும் நான் மொதல் எடுத்துட்றேன்.
இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பேருக்கு வந்து விதைகள்லாம் கொடுத்தோம் இல்லையா? ஸோ நிறையா பேர் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்திங்கன்னா இன்னும் ரிசீவ் ஆகலைன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தீங்க.
நல்லா
சில பேர் வந்து எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தீங்க.
வந்தால் தான் சாம்பார்.
ஏன்னா நான் நார்மல் போஸ்ட் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டேன் போஸ்டல் கார்டில். ஸோ கொஞ்சம் ரீச் ஆகிறது கொஞ்சம் கூட லேட்டாக ஆகலாம், மேபி பாருங்கள். இல்லை நீங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸில் கூட அந்த போஸ்ட்மேன்ட்ட கேட்டு பாருங்கள், வருதா இல்லையா, என்ன இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எல்லாருக்கும் சென்ட் பண்ணது. ஸோ எத்தனை பேருக்கு கரெக்டாக போயிருக்குன்னு பார்க்கலான்னு தான் பார்த்தேன். பரவாயில்ல, நிறையா பேருக்கு வந்து சென்ட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
தண்ணி ஊற்றாம இருந்திருக்கலாம்.
இன்னுமே வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட விதைகள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. பட் உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட விதைகள் இல்லை. நான் முக்கால்வாசி என்கிட்ட இருந்தது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நான் வந்து கொடுத்துட்டேன். எனக்கு வந்து கொஞ்சமாக மாடி தோட்டத்துக்கு போகிறதுக்காக கொஞ்சமாக விதைகள் எடுத்து வச்சுட்டு தான் மற்றவங்க எல்லாத்துக்குமே கொடுத்தது. ஸோ இப்போ உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இல்லை. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து விதைகள் நான் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, என்னால் கொடுக்க முடியல, அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கோச்சிக்காதீங்க, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுறேன். இப்போ இந்த மண்ணில் வந்து நம்ம கொக்கோ பீட்லாம் கலந்து தானே ஏற்கனவே நம்ம விதைகள்லாம் போட்டிருப்போம். ஸோ இப்போ அந்த கொக்கோ பீட்லாம் பாருங்கள் நல்லா மக்கிருச்சு. ஸோ மக்கி அதை பாருங்கள், அதுலேயே மண் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம கொட்டிட்டு இதுலேருந்து நம்ம கொஞ்சம் மண்ணை யூஸ் பண்ணிட்டு மற்ற மண்ணை வந்து நம்ம திரும்ப ஏதாவது புதுசாக வந்து செடிகள் வைப்போம் இல்லையா, அதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுவும் ஏற்கனவே போட்டிருப்பேன் வீடியோஸ்லாம், அதுவுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வேர் வந்து அந்த மண்ணோடு அப்படியே ஒட்டிட்டு நல்லா அப்படியே பந்து மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்ணை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். மெயினாக வந்து அதை நான் பண்ணிடுவேன். ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது அடியில் பார்த்திங்கன்னா ஏதாவது புழுவோ பூச்சியோ கண்டிப்பாக இருக்கும். மெயினாக அந்த காண்டாமிருகம் வண்டெல்லாம் வர வருதா என்னங்கிறத செக் பண்ணுறதுக்காகவே பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து கொட்டிடுவேன். இந்த மாதிரி வெயிலில் வந்து கொட்டிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் பூச்சியாக இருக்கட்டும், இல்லை அந்த கொஞ்சம் சத சதப்பு எல்லாமே போய் கொஞ்சம் நம்மளுக்கு மண் வந்து நல்லா ரெடியாகி கிடைக்கும்.
மண்புழு
ம் ம் சரிங்க சரிங்க. ஆ
நிறையா இருக்குப்பா.
ம்
இங்கே இங்கே பாரு, இங்கே வந்து எடு.
தள்ளுங்க தள்ளுங்க, எனக்கு வெளிச்சத்துக்கு.
இப்போ இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மண்புழுக்கள் வந்து அந்த தொட்டி கடியில் வந்து நிறையா இருக்குது. இப்போ அந்த ரெண்டு பக்கெட்லேயும் வந்து அந்தளவுக்கு மண்புழுக்களே இல்லை. சொல்லப்போனால் அதில் மண்புழுவே இல்லை. ஆனால் இதில் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்படியே வெயிலில் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹீட்டுக்கே பார்த்திங்கன்னா அந்த மண்புழுக்கள்லாம் இறந்துரும்.
நிறையா இருக்கு. ஐயோ, வெயில்.
ஸோ அதனால் வந்து அந்த மண்புழுக்களை மட்டும் எடுத்து நம்ம உரம் தயாரிக்கிறோம் இல்லையா, மண்புழு உரம், அதில் கொண்டு போய் விட்டுடலாம் அந்த பக்கெட்டில். ஸோ அதனால் வந்து அந்த புழுக்களை மட்டும் ஃபுல்லாகவே நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம எப்பயுமே செக் பண்ணுறப்ப இதையும் செக் பண்ணிக்கணும், அதில் மண்புழுக்கள் இருக்குதா, இல்லை வேறு எதாவது இருக்குதான்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி செய்யுது. பார்த்தா இந்த தொட்டியில் வந்து அவ்வளோ புழுக்கள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம எப்பயுமே செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு ஒரு தடவையும் வந்து மண்கலவை ரெடி பண்ணுறப்ப அந்த பழைய மண்ணில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுங்க சொல்கிறது. இப்போ இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா யாரோ கடிச்சு வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. காலையிலே வந்து எனக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா குரங்கு வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்க, ஈவினிங் ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. கொஞ்ச நாள் வந்து தொல்லை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திரும்பியும் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்டயே ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா குரங்கு தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க குரங்கை பொறுத்த வரைக்கும். பார்த்தா நம்ம விரட்டி தான் விடணும். ஏன்னா அதை என்ன பண்ணுறது, அது எங்கேயாவது இதுமாரி காய்கறிகள் ஏதாவது இருக்கிறத பார்த்து தான் வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தான் வந்து அவங்கள வந்து கடிக்காமல் பார்த்துக்கணும். நிறையா கடிச்சு போடாமல் அட்லீஸ்ட் எனக்கு ஒன்று ரெண்டாவது கடிச்சு போட்டு போகுது. அதுவும் இந்த புடலங்காய் பீர்க்கங்காலாம் பார்த்திங்கன்னா அப்படியே செடியோடு பிடிச்சி ஃபுல்லாக இழுத்துட்டு போயிடும். பார்த்திங்கன்னா செடியே சிலதெல்லாம் எனக்கு அருந்து விழுந்திருக்கு. அந்தளவுக்கு அந்த சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதனாலே வந்து மாடி ஃபுல்லாக வந்து நெட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் இருக்கும். மேலேயும் கொஞ்சம் ஷெட்டு போட வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அந்த வேலையும் கொஞ்சம் நடந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த இலையில பார்த்தீங்கன்னா யாரோ வந்து எனக்கு தெரியாமல் ரெண்டு முட்டை அதில் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து புழுவா இல்லை பூச்சியா என்னன்னு தான் தெரில. ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. அந்த இலை மேலே தான் வந்து அந்த முட்டை இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா அசையலை, அது கீழே உழுகலை, அப்படியே கம்மு மாதிரி இருக்கும் போல், என்னன்னு தெரியல. ஸோ இதையும் நம்ம எடுத்துடலாம். அது என்னன்னே தெரில, வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு அது என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் செடிகள் இது மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி பார்க்குறேன். ஏன்னா இலைகள் மேலே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.